ஜெமினி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி பிரபல நடிகையான கிரண் ஃபீல்ட் அவுட் ஆன பிறகு ஆபாச புகைப்படம், ஆபாச வீடியோ, ஆபாச சேட்டிங் என ஆசை காட்டி இளைஞர்களிடம் பணத்தை சுருட்டி வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தன்னுடன் 5 நிமிடங்கள் ஆடியோ கால் பேச 9,999 ரூபாய் என்றும், 25 நிமிடங்கள் வீடியோ கால் பேச 25,000 ரூபாய் ரேட் கார்டு போட்டு ரசிகர்களிடம் மோசடி செய்து வரும் கிரண் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கை எழுந்துள்ளது.
இப்படி தமிழ் சினிமாவில் ஜில் என்று அறிமுகமான நடிகை கிரண் சுந்தர் சியின் வின்னர் படத்தில் காட்டிய கவர்ச்சியால் ஹாட் அவதாரம் எடுத்தார். அஜித்துடன் வில்லன், கமலின் அன்பே சிவம், Vijay யின் திருமலை என தொடர்ந்து நடித்து முன்னணி நாயகியானார் கிரண். ஆனால் பாதை மாறி கவர்ச்சிக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்த காரணத்தினால் தமிழ் சினிமாவிலிருந்து ஃபீல்ட் அவுட்டான கிரண் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிடும் புகைப்படங்களுக்கென்று பெரும் ரசிகர் கூட்டமே உண்டு. சுமார் 15 லட்சம் பேர் கிரணின் போட்டோக்களுக்காக அவரது பக்கத்தை பின்தொடர்ந்து காத்து கிடக்கின்றனர். ரசிகர்களின் இந்த காத்திருப்பை தனது மூலதனமாக்கி புதிய பிசினஸ் ஒன்றை தொடங்கி பணத்தை சுருட்ட ஆரம்பித்துள்ளார் கிரண். தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்திற்கு வரும் ரசிகர்களை அப்படியே ஜாயின் my app என்கிற சமூக வலைத்தள பக்கத்திற்கு அழைத்து செல்லும் கிரண் அங்கு ரேட் கார்டு போட்டு ரசிகர்களுக்கு வலை விரித்து வைத்துள்ளார். ரசிகர்களின் இன்பாக்ஸிற்கு இதுவரை யாருமே பார்க்காத கவர்ச்சி புகைப்படத்தை நேரடியாக அனுப்ப 2000 ரூபாய் கட்டணம் என்று கடையை ஆரம்பித்துள்ளார் கிரண். மேலும் கிரண் கவர்ச்சியுடன் எடுக்கப்பட்ட புகைப்படத்திற்கு 4000 ரூபாய் என விளம்பரம் செய்திருக்கிறார். கிரணுடன் நேரடியாக வீடியோ காலில் பேச 15 நிமிடங்களுக்கு 14,000 ரூபாய் கட்டணம் என்று ஆப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே 25 நிமிடம் என்றால் 25,000 ரூபாய் என்று ரேட் கார்டு உயர்கிறது. ஆடியோ கால் மட்டுமென்றால் வெறும் 10,000 ரூபாய் என போட்டு வசூல் வேட்டையை செய்து கொண்டிருக்கிறார் கிரண். இப்படி ரேட் கார்டுகள் பலவிதமாக இருந்தாலும் 49 ரூபாய் கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்தால்தான் கிரணின் ஆப்பிற்குள் செல்ல முடியும். உள்ளே சென்றதும் மெசேஜ் மூலமாக சாட் செய்து பேசும்போது ஒவ்வொரு மெசேஜிற்கும் பணம் பறிபோய்க் கொண்டே இருக்கிறது.
இப்படி பணம் பறிபோய்க் கொண்டே இருந்தாலும் கிரணுடன் வீடியோ கால் மற்றும் ஆடியோ காலில் பேச முடியவில்லை என சில ரசிகர்கள் கமெண்டும் செய்து வருகின்றனர். அந்த வகையில் பார்த்தால் ரசிகர்களுக்கு ஆசை காட்டி கிரண் மோசம் செய்து வருவது தெரிய வருவதாக சொல்லப்படுகிறது.
சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மாக இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து தனியாக ப்ரைவேட் வெப்சைட், அது வெளில தெரியல அப்படின்னு வந்து that is entirely different. But இந்த இடத்துல வந்து சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணுறாங்க. இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் இதுக்கு முன்னாடி அவங்க வெறும் ஜென்ரல் ப்ரொஃபைலாக வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ தான் அந்த ஃபாலோவர்ஸ் நியர்லி 6 lakh plus followers அதில் வந்திருக்காங்க. ஸோ அப்போ அந்த ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு இன்டென்ட்டோட வரல. ஜஸ்ட் இன்னும் லைக் ஒரு ஹீரோயின் அப்படின்னா ஒரு கிரேஸ் இருக்கும், அதை பேஸ் பண்ணி தான் அவங்க ஃபாலோவர்ஸாக வந்திருக்காங்க. பட் இந்த ஃபாலோவர்ஸை அவங்க மிஸ்யூஸ் பண்ணி லைக் மிஸ்கைட் பண்ணி அதே மாதிரி வந்து அவங்க தனியாக அவங்க ப்ரைவேட் வெப்சைட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ அண்ட் மோர் ஓவர் இதை ப்ரொமோட் பண்ணுற விதமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் அந்த இன்ஸ்டாகிராம் சைட்லேயே வந்து நிறைய அப்சீன் பிக்சர்ஸ் எல்லாம் வந்து ட்ரான்ஸ்மிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா according to section 67 of Information Technology Act இந்த மாதிரி எனி கண்டென்ட் இன்னும் like it maybe picture இல்லை வேர்ட் ஸ்டேட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் சரி, which is lascivious in nature or which has a prurient intent அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா it is a punishable offence. Punishment வந்து அப் டு 3 years வரைக்கும் இருக்குது அப்படின்னா.
சமூக வலைத்தளங்களில் உலவும் இளைஞர்களை குறிவைத்து கிரண் செய்யும் இந்த மோசடி பெரிய அளவில் விவகாரமாவதற்குள் காவல்துறை தலையிட்டு உண்மையில் கிரண் செய்யும் இந்த புது பிசினஸ் சட்டப்பூர்வமானதா என கண்டறிய வேண்டும். இல்லை என்றால் கிரண் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள்.
கிரண் பண்ணுறது வந்துட்டு இல்லீகலா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது ஒரு ஆப், சரியா? அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம். உண்மையை சொல்ல போனால் வந்துட்டு first time in India Kiran தான் வந்து பேசப்படுறாங்க. ஸோ புதுசாக ஒரு விஷயம் வந்தால் மோகமும் ஜாஸ்தி இருக்கும், நமக்கு வந்து வரவேற்பும் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுறதுக்கு நிறைய ஆக்ட்ரஸுமே வரலாம், மார்க்கெட் போன பான் ஸ்டார்ஸ் வரலாம். இன்னும் சொல்ல போனால் ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ், அதாவது மார்ஜினலைஸ்ட் விமன்ஸ் இருக்காங்க இல்லையா, இதை வந்து ஒரு அட்வான்ஸ் ஃபார்ம் ஆஃப் ப்ராஸ்டிடியூஷனாக கூட நாளைக்கு யூஸ் பண்ணலாம், சரியா? ஸோ அப்போ யார் வேணாலும் உள்ளே வரலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான்.
நடிகை கிரணின் இந்த புதிய பிசினஸ் தற்போது இளைஞர்கள் மத்தியில் பிரபலமாகி வருகிறது. இதற்கு உடனடியாக சட்ட ரீதியாக தடை விதிக்கப்படவில்லை என்றால் கிரண் பாணியில் மேலும் பல பெண்கள் கடை திறக்க வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கிறார்கள்.
Daily headlines, special top stories, இன்றியமையாத breaking news, digital exclusives, பிரம்மாண்டமான காட்சி தொகுப்போட ARVR stories. எப்படி நாள் முழுக்க news tamil சோஷியல் மீடியா பேஜஸ்ல கம்ப்ளீட்டா கனெக்டடா இருக்கீங்களோ அது போலவே news tamil தொலைக்காட்சியும் பாருங்க. உங்க ஃபேவரட் news tamil சேனலை டிடிஎஸ் சர்வீசஸ்ல பார்க்க ஏர்டெல் டிடிஎச்ல இந்த நம்பர்லையும், டாடா பிளேல இந்த நம்பர்லையும், டிஷ் டிவில இந்த நம்பர்லையும் பார்க்கலாம். Stay tuned and keep watching News Tamil.